எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்க்குறது வந்து பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு. இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பாசிப்பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன்.
கடையல் எதுக்கு எடுத்து வச்சிருக்க?
பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு செய்ய போகிறேன்.
என்ன குழம்பு?
எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க.
இதோ என்ன குழம்பு?
அதான் சொல்லிட்டேன் சும்மா சும்மா. இவருங்க சின்ன வெங்காயம் நிறைய எடுத்து அரிஞ்சு அது கூட சேர்த்துருக்கேன்.
ஏ பெரிய வெங்காயம் போட்டால் ஆகாதா?
இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ
உன் மனசு தோணுமே இந்த ஆளை கொன்னுடலாமா அப்படின்னு.
இவனை கொண்டுடலாமா?
அதானே.
பாசிப்பருப்பு சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேங்க. தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன்.
ஆ,
அடுத்தது என்னென்னு காமிக்கிறேங்க. இப்போ வந்து கீரை பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை நல்லா ஆஞ்சி எடுத்து அலசி வச்சுருக்கேன்.
அடுத்து என்ன காட்ட போகிற? ம்,
சேர்க்கும் போது கட் பண்ணணுங்க. ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க.
தக்காளி போட வேண்டியது இல்லையா அது கூட?
தக்காளி வந்து போட்டோம்னா அப்படியே அப்படியே வெந்து முழுசு முழுசாக கிடக்கும்.
ஆ,
அதுக்கு தேங்காயோடு சேர்த்து அரைக்கலாம்.
ஓ,
அடுத்தது காட்டுறேங்க. பருப்பு வேகட்டும். முதல்ல முதல்ல பருப்பு வேகட்டும்.
தேங்காய் எப்படி அரைப்ப?
சத்த நேரம் அமைதியாக இருங்க. பாருங்க, கால் கால் மூடி தேங்காய் இருக்குது. இந்த தேங்காயை திருவி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேங்காய் திருவிட்டு காமிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் திருவிட்டேன். இப்போ வந்து மிக்சி சாரில் சேர்த்துர்லாங்க. ஆ அதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி ஒரு தக்காளி சேர்த்தாச்சுங்க. அது கூட சோம்பு ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து அரைச்சாச்சுங்க. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு பருப்பு வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாதி அளவுக்கு வெந்து வந்துகிட்ருக்கு. இது வேகட்டும். இப்போ கீரை வந்து அரிஞ்சிடலாங்க. கீரை கட் பண்ணியாச்சுங்க. கீரை கட் பண்ணியாச்சு. பருப்பு வெந்துருச்சு. கீரையை சேர்த்துர்லாங்க.
எப்படி சேர்ப்பீங்க?
இந்த அடுப்பில் சோறு வெந்துட்டுருக்குங்க. இந்த அடுப்பில் கீரை குழம்பு நடக்குது.
பொன்னாங்கண்ணி கீரை செஞ்சு சாப்பிட்டா அப்படியே ஆட்டுக்கறி மாதிரி இருக்குங்க.
ஆட்டுக்கறி வாங்கி தர சொன்னால் இந்த கீரை வாங்கி கொடுத்து இருபது ரூபாய்க்கு இரநூறுவாய்க்கு ஆட்டுக்கறி அரை கிலோ கேட்டேன்.
கீரையை கீரையிலே இந்த அரைச்சதை சேர்த்துடலாங்க. தேங்காய், தக்காளி, சோம்பு.
இரநூறுவாய்க்கு ஆட்டுக்கறி கேட்டால் இருபது ரூபாய்க்கு கீரை வாங்கி போட்டு சமாளிச்சிட்டாங்க.
கை அலசின தண்ணி தான், ஈர தண்ணி தான். இவர் வந்தோடனே என்ன வளர்றேன் நான்.
அரை கிலோ இரநூறுவாய்க்கு ஆட்டுக்கறி கேட்டேன், இருபது ரூபாய்க்கு கீரை போட்டு சமாளிச்சிட்டேன்.
ஓ, இரநூறுவாய்க்கு ஆட்டுக்கறி கேட்டால் நான் வந்து இருபது ரூபாய்க்கு கீரை வாங்கி சமைச்சிட்டேனா?
ம்
ஓ, அதான் சொல்ல வரியா?
ம்
சரி, அந்த குழம்பு தூளை எடுங்க. நம்ம வீட்டில் ஒன்று அரைச்சி வச்சுருக்கோம்ல, அரைச்சி.
இதுதான் அரைச்சி தான் வச்சுருக்கேன். பின்ன என்ன மூச்சை வச்சுருக்க? இதா
தண்ணி பத்தலைன்னா எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கங்க.
எவ்வளோ போட போடவா?
ஆ போடு, ஒரு கரண்டி போடு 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 போடு.
கரண்டி காட்டு. இல்லை கரண்டி காட்டு.
ஆ கரண்டி காட்டிட்டேன்.
இதை பார்த்துங்க.
போடு போடு. ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்குது, போதுங்க. கீரை குழம்புக்கும் ரொம்ப தூள் போடக்கூடாது. என்ன செஞ்சேன்னு தெரிஞ்சுக்கங்க.
இங்கே என்ன வேலை பார்த்துட்டு இருக்குன்னு அதையும் காட்டிடு.
பருப்பு கூட கீரை சேர்த்தேன், அரைச்சதை சேர்த்தேன், குழம்பு தூள் சேர்த்தேங்க. சரிங்களா?
நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துங்க.
அரைச்சது வந்து தக்காளி, தேங்காய், தக் சோம்பு சோம்பு இத்தினி சீரகம் போட்டு அரைச்சி வச்சு.
கடைசியில் உப்பு சேர்க்க மறந்துடாதீங்க. உப்பு சேர்த்தியா?
உப்பு இனிமே தான் சேர்க்கணும்.
ம் அது மறந்துடாது.
கீரைக்கு லேட்டாக தான் சேர்க்கணும். ஒரு கொதி வரட்டும், அப்புறம் சேர்க்கலாம். ஓகே, ரெடி ஆயிட்டுங்க.
நல்லா கொதி வருது.
நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கிண்டிக்கலாம். பொன்னாங்கண்ணி பருப்பு கீரை ரெடி ஆயிடுச்சு. கீரை குழம்பு இப்போ வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிற வரைக்கும் சிம்முலேயே கிடக்கட்டும். ஆ கரண்டி வச்சு கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சிருச்சு. வெடித்து முடிச்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ரேட்டு கம்மியாக விற்கும் போதே நிறைய வாங்கி சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்க,
எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனையே நோண்டிக்கிட்டே இருந்தாக்கா கண்ணெல்லாம் போயிடும், கண் எரிச்சல்லாம் அதிகமாக வரும்.
இப்போ பார்த்தீங்க.
அதனால் வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்தமாரி பொன்னாங்கண்ணி கீரை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ஓகே, மெயினாக எங்கள் வீட்டுக்காருக்காக தான் நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அவங்க செல்லே பார்க்கறதில்ல.
அவர் தான் பொழுதுக்கும் செல்லு பார்க்குறாரு.
ஆ நீங்கள் செல்லே
ம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்ததை இதில் கொட்டிடலாம். கருவேப்பிலை பிச்சுட்டு வந்துருக்கலாம். அதை பிக்க போசோன்னா ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்போ தான் வருவார். அங்கே யாராவது பேச்சு துணைக்கு வந்துட்டாங்கன்னா கதை அடிச்சுக்கிட்டு இங்கே குழம்பு வைக்கிறதே மறந்துடுவார். சரிங்க, நான் வந்து அப்போ உப்பெல்லாம் போட்டாச்சு.
ஏய், உப்பு போட மறந்துடாத.
உங்களாட்டமாக சப்பாத்தி பிசையும் போது உப்பே போடாமல் பிசைவார். பூரிக்கு பிசைஞ்சாலும் சப் உப்பு எதுக்குமே உப்பு போட மாட்டார். இந்த பாருங்க, சூப்பராக ஆயிட்டுங்க குழம்பு.
ஆனா சோறு திங்கமா உப்பு போட்டு போடுவேன்.
ம் ரொம்ப டேஸ்ட்டுங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். பாய். ஏ ஏ ஏ
ம்.
வாயை எங்கேயாவது கொண்டு போய் வச்சுட்டு வா. வந்து மூடி வச்சுட்டு போகுது பாருங்க பேசிகிட்டு இருக்கும் போதே. பாய்ங்க.